சேத்துப்பட்டில் Sri Lakshmi bakery and sweets துவக்க நாள் சிறப்பு சலுகையாக ஒவ்வொரு கிலோ கேக்கிற்கும் 10% தள்ளுபடி செய்யப்படும்.
Sri jewellery Chetpet.
நான் முதல் முதல்ல பிறந்தது நீங்கள் கேட்டீங்க ஆன்மீகம் எப்படி வந்ததுன்ட்டு. நான் பிறக்கும் போதே ஆன்மீகத்தில் பிறந்தேன்னு சொன்னேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பிறக்கும் போது எங்கள் வீட்டில் விநாயகர் கோவில் வச்சுருந்தாங்க. அதாவது எங்கள் அம்மாவோட பாட்டி, அவங்க வந்து அவங்க பாட்டியோட ஹஸ்பண்ட், அதாவது எங்கள் அம்மாவோட தாத்தா பரோடா சமஸ்தானத்தில் வேலை பண்ணிட்டு இருந்தார். அப்போ அவங்க வேலை பண்ணிட்டு இருக்கும்போது அவர் பளிங்கு தான், அங்கெல்லாம் கல்லில் சிலை பண்ண மாட்டாங்க. அவர் பளிங்குல விநாயகர் சிலை பண்ணி அந்த பரோடா சமஸ்தானத்திலே வச்சு வழிபட்டுட்டு இருந்தார். ஏன்னா அந்த மன்னருக்கு வந்து பரோடா மன்னருக்கு பரம்பரை பரம்பரையாகவே குழந்தைகள் இருக்காது. அவங்க தத்து எடுத்து தான் அடுத்த அரச பரம்பரைக்கு ஆளுங்களை இளவரசரை நியமிப்பாங்க. சொந்த குழந்தைங்க இருக்காது. அப்படி இருக்கும்போது எங்கள் தாத்தா அங்கே இருந்தபோது இந்த விநாயகரை வச்சு வழிபட்டு அவர் வேண்டிக்கிட்டதுனால அந்த பரோடா அந்த நேரத்தில் இருந்த மகாராஜாவுக்கு 2 ஆம்பளை குழந்தைங்க பிறந்தது. ஃபஸ்ட்டு டைம். இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து இதே சந்ததியே இருக்காது. வேற யாரா தத்து எடுத்து தான் சந்ததியாக வைப்பாங்க. அதனால அவர் வந்து ரொம்ப தாத்தாவுக்கு அங்கே ரொம்ப சிறப்பு இருந்தது. அவர் வந்து இறந்து போயிட்டார் ஒரு ஸ்டேஜில். அவர் இறந்தபோது அந்த விநாயகர் சிலையை எங்கள் பாட்டிக்கு சென்னையில் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அங்கே சமஸ்தானத்துலேருந்தே கொடுத்து விட்டாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் ஆயிரம் விளக்குன்ற இடத்துல கோவில் கட்டி, தனியாக கோவில், பக்கத்துலேயே வீடு, ரெண்டும் ஒன்றா தான் இருக்கும். அதில் தான் நாங்கள் பிறந்து வளர்ந்து எல்லாமே பண்ணது. ஸோ நான் கண் திறந்து முதல் முதல் பார்த்ததே விநாயகர் தான். அந்த விநாயகர் சிலை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த கோவிலை நாங்கள் அங்கேருந்து எடுக்கும்படியாக ஆயிடுச்சு. ஸோ அந்த விநாயகரையும் நாங்கள் வேறு ஒரு இடத்துல எடுத்துகிட்டு போய் கோவில் கட்டுறதுக்கு கொடுத்துட்டோம். ஆனால் அவங்களால அந்த கோவில் கட்ட முடியாமல் திருப்பி எங்ககிட்டே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. நாங்கள் நீங்களே வச்சுக்கோங்க, எங்களால் கோவில் கட்ட முடியலன்னு. அந்த நேரத்தில் தான் இந்த திருமணிச்சேரியோடையார injimedu பெரியமலையில் நம்ம கோவில் கட்டிகிட்டு இருக்கோம். இப்போ இங்கே ஒரு விநாயகர் தேவைப்பட்டது. சரி, இங்கே விநாயகருக்கு நம்ம அங்கே இங்கே ஏன் தேடணும், இந்த விநாயகரையே கொண்டு வந்து வைக்கலான்னு சொல்லி 33 வருஷம் ஆன பிறகு 1938 அந்த விநாயகர் கோவில் கட்டினது, அந்த விநாயகர் சிலை செஞ்சது. ஆனால் அது வந்து 1999 பாருங்கள், 61 வருஷம் ஆன பிறகு இந்த கோவிலில் கொண்டு வந்து அந்த விநாயகரை நாங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அதுதான் இந்த பளிங்கு விநாயகரோட சிறப்பு. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சேத்துப்பட்டில் Sri Lakshmi bakery and sweets துவக்க நாள் சிறப்பு சலுகையாக ஒவ்வொரு கிலோ கேக்கிற்கும் 10% தள்ளுபடி செய்யப்படும்.
Sri jewellery Chetpet.